ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து சனிக்கிழமை விளாக் தான் போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். காலையிலேயே எங்கள் வீட்டில் மட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மீன் வந்து ரொம்ப விலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போல்லாம் மீனே வாங்குறதில்ல. மீன் பிடிக்கிறதுக்கு யாருமே சரியாக போகலை அப்படிங்கிறதுனால மீனோட விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இன்றைக்கி வந்து மட்டன் எடுத்ததுனால நானும் காலையிலேயே இடியாப்பம் வாங்கி வச்சுட்டேன். இந்த மட்டன் குழம்புக்கும் இடியாப்பத்துக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஆட்டுக்கால் பாயாவும் இடியாப்பமும் ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் இன்னும் சாப்பிட்டதில்ல. ஆனால் நான் அந்த ஸ்டைலில் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சிருவேன். தேங்காய் பால் அரைச்சி ஊற்றி தான் அந்த கிரேவி செய்வேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மட்டன் குழம்புக்கு வந்து நானே மசாலா வீட்டிலையே ரெடி பண்ணி தான் செய்வேன். உங்களில் இந்த மாதிரி எத்தனை பேர் செய்வீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ் கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, ரொம்ப மணமாக இருக்கும். நான் வந்து நானே இந்த மசாலாலாம் வீட்டிலையே எல்லாத்துக்குமே நான் தான் ரெடி பண்ணி செய்வேன். ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த இடியாப்பம் தாங்க. இந்த இடியாப்பம் வந்து பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? அந்த தாத்தா வந்து கொண்டு வர டைமில் நான் கூடுதலாக வாங்கிடுவேன். சரி, அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலே நான் வாங்கிடுவேன். ரொம்ப பூ போல் ரொம்ப நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படா சாப்பிடுவோங்கிற மாதிரி தோணும். இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். காலையிலேயே எல்லாத்துக்கும் ரொம்ப வயிறு பசிச்சாச்சு, சாப்பிடவும் தயாராகிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.